எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க புனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோட தோழி ஃப்ரெண்டு எப்பவும் என்கிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுவா. அதுல அவ ஒரு முக்கியமான விஷயத்த அடிக்கடி சொல்வா. என்ன தெரியுமா? எனக்கு அதிர்ஷ்டமே அடிக்காது, நான் ஒரு அன்லக்கி, எனக்கு லக்குனா வந்து என்னன்னே தெரியாது, நான் எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டு தான் வாங்கணும், எனக்கு எதுவுமே சீக்கிரமா கிடைக்காது அப்படின்னு புலம்புற கேஸ். அவ ஒரு தடவை பஸ்ஸுக்காக வெயிட் பண்றோம் ரெண்டு பேரும். ஒரு மணி நேரமா வெயிட் பண்றோம், பஸ்ஸே வரல. அவ சொல்றா, நான் தான் சொன்னேன்ல எனக்கு அதிர்ஷ்டமே கிடையாது, பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தா கூட இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு, எங்கன்னா பஸ் வருதா பாரு, எனக்கு அன்லக்கிடி, நான் போக வேண்டிய நேரத்துக்கு கூட என்னால போக முடியல அப்படின்ட்டு புலம்புறா. ஃபைனலா ஒரு பஸ் வந்துச்சு, செம்ம கூட்டமா வந்துச்சு. கூட்டத்துல ஏறிட்டோம். நான் தான் சொன்னேன்ல ஒரு மணி நேரமா வெயிட் பண்றோம், பஸ்ஸே வரல, இப்போ ஒரு பஸ் இவ்வளோ கூட்டமா வருது, லக்கே கிடையாதுடி, அதிர்ஷ்டமே கிடையாது, எல்லாரும் வந்து நிக்கிறாங்க, உடனே பஸ் ஏறி போயிடுறாங்க அப்படின்னு புலம்புறா. அந்த இடத்த விட்டு இறங்குறோம். அங்கிருந்து போறதுக்கு வந்து ஒரு ஆட்டோ தேவைப்படுது. ஆட்டோ அப்போ அங்க இல்ல. அதுக்கும் புலம்புறா. பாரு, ஒரு மணி நேரம் பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருந்தேன், பஸ் கூட்டமா வந்துடுச்சு, இப்போ ஆட்டோவும் கிடைக்கல, அதிர்ஷ்டமே இல்லடி, எனக்கு செம்ம அன்லக்கி நான்ட்டு புலம்புறா. நான் ஒரு நிமிஷம் சரி சரி இரேன், உன் கூட தானே நானும் இருக்கேன், நான் ஏன் புலம்பல நீ கேட்டியா? ஆமா, நீ ஏன் புலம்பல, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா, அதிர்ஷ்டமே இல்லைன்ட்டு உனக்கு தோணவே இல்லையான்னு கேட்கிறா. உண்மையா சொல்லணும்னா நாம பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு மணி நேரமா நிக்கிறோமா, நமக்கும் முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அங்க நிறைய பேர் நின்னுகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமா அங்க பஸ் இல்லாம நிக்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாருக்குமே தானே அதிர்ஷ்டம் கிடையாதுன்னு அர்த்தம். அவங்க யாராச்சும் புலம்புனாங்களா? அடுத்து பஸ்ல கூட்டமா இருக்கு, கூட்டத்துல நாமளும் தான் இருக்கோம். இப்போ மத்தவங்க நம்மள தானே கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னா அவங்களுக்கும் அதிர்ஷ்டம் இல்லைன்னு தானே அர்த்தம். நீ இறங்குற ஸ்டேஜ்ல ஆட்டோ இல்லைன்னு நீ புலம்புற, ஆனா உன் கூட இருக்கிறவங்களுக்கும் அதே நிலைமை தானே இருக்கு. அப்போ உனக்கு மட்டும் அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு நீ எப்படி நினைக்கலாம்? அதிர்ஷ்டங்கிறது என்ன அப்படின்னு கேட்டேன். ஒன்னும் புரியல. இங்க பாரு, நான் கஷ்டப்படுறேன்ல, அப்ப எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. கஷ்டம் அப்படிங்கிறது நம்மளா எடுத்துக்கிட்டாதான். இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அதிர்ஷ்டம் இல்லை அதிர்ஷ்டம் இல்லைன்னா எப்படி அதிர்ஷ்டம் வரும்? ஆமா, ஒரு மணி நேரமா நின்னோம், நமக்கு முன்னாடி அரை மணி நேரமா நின்றுட்டு இருக்காங்கல்ல, அப்ப நம்ம பரவாயில்ல நம்ம நினைக்க மாட்டேங்கிறோமே. பஸ்ல கூட்டம்னா அது நமக்கு மட்டும் கூட்டம் இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்தாதான் அதுக்கு பேரு கூட்டம். அதுக்கு என்ன பண்றது? பஸ்ஸே இல்லை, லேட்டா வந்துச்சு, அப்ப அது கண்டிப்பா கூட்டமா தான் இருக்கும். அக்செப்ட் பண்ணவே மாட்டேங்கிறியே நீ. இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கும் அதிர்ஷ்டம் இல்லைன்னு நீ ஏன் உன்னை அப்படி நினைச்சுக்கிட்டா எப்படி உனக்கு அதிர்ஷ்டம் வரும்? வர அதிர்ஷ்டம் கூட திரும்பி போயிடும் நீ புலம்புறத பார்த்துட்டு அப்படின்னு சொன்னேங்க. கொஞ்சம் தெளிவானா என்னன்னா, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நாம எதை நினைக்கிறோம் அதிர்ஷ்டம் அப்படின்னு? நான் இப்போ எனக்கு 1 லட்சம் தேவைப்படுது, ஓகேவா, இன்னைக்கு நான் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன், எனக்கு 1 லட்சம் இன்னைக்கு வரும்பா அப்படின்ட்டு. எனக்கு அந்த 1 லட்சம் வந்துருச்சுன்னா ஓகே, அது வரும்னு நினைச்சோம், அது நமக்கு தெரியும், அது வரும்ட்டு வந்துச்சு அப்படின்னு சாதாரணமா எடுத்துப்போம்.
எனக்கு 1 லட்சத்துக்கு மேல ஒரு 1,50,000 ரூபாய் வந்துடுச்சுன்னா, அப்பா நான் செம்ம லக்கு, நான் 1 லட்சம் தான் வரும்னு நினைச்சேன், எனக்கு பரவாயில்ல 1,50,000 வந்துச்சு, இன்னைக்கு எனக்கு லக்கு தான், அதிர்ஷ்டம் தான் எனக்கு அப்படின்னு நான் நினைப்பேன். இதுவே 1 லட்சத்துக்கு கம்மியா வெறும் 50,000 தான் வந்திருக்குன்னா என்ன நினைப்பேன்? ச்சே, இன்னைக்கு லக்கே இல்லப்பா, எனக்கு 1 லட்சம் வரும்னு பார்த்தேன், வெறும் 50,000 தான் வந்திருக்கு அப்படின்னு நினைப்பேன். அப்போ இங்க அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நாம எதை நினைக்கிறோமோ அதுக்கு மேல நமக்கு கிடைச்சதுன்னா அதுக்கு பேரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறோம். ஓகேவா? அது வரைக்கும் கிடைச்சது அப்படின்னா சாதாரணமா எடுத்துக்கிறோம். அதுக்கு கீழே போயிடுச்சு அப்படின்னா அதிர்ஷ்டமே இல்லைன்னு நினைச்சுக்கிறோம். கரெக்டுங்களா? அப்ப அதிர்ஷ்டத்துக்கு நம்ம கொடுக்குற டெஃபினிஷன் இதுதான், நாம நினைக்கிறதுக்கு மேல கிடைக்கணும் அப்படின்ட்டு. ஓகேவா? ஆனா நாம கிடைச்சது, நம்ம நினைச்சது நமக்கு கிடைக்குது இல்ல, அதுவே அதிர்ஷ்டம் தான். கரெக்டுங்களா? நாம எத்தனை விஷயம் நினைக்கிறோம், அதுல எத்தனை நடக்குது? ஓகேவா? இப்போ நடக்கல அப்படின்னா எவ்வளவு கவலைப்படுறோமோ, அது நடக்குது அப்படிங்கிறப்போ அந்த அந்த ஒரு சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கவே மாட்டேங்கிறோம். ஆமா வரும் வந்துச்சு அப்படின்னு நம்ம எடுத்துட்டு போயிடுறோம். ஆனா அப்படி இல்லை, நினைச்சது நடக்காமலே இந்த உலகத்துல எத்தனை பேர் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? கரெக்டுங்களா? அப்போ நமக்கு எது கிடைக்குதோ அதை நம்ம எடுத்துக்க மறுக்கும் பொழுது அளவுக்கு அதிகமா நம்மளால எப்படி ஆசைப்பட முடியும்? ஓகேவா? அதுவும் இல்லாம கிடைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம், அது கிடைக்காம இருக்கிறாங்கல்ல, அவங்கள நினைச்சு நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம மனசை அமைதிப்படுத்திக்கணும். ஆனா நம்ம மனசை நம்ம அமைதிப்படுத்த மாட்டோம். அவங்களுக்கு கிடைச்சிருக்குல்ல, அப்ப அவங்களுக்கு மட்டும் அதிர்ஷ்டம் அடிக்குது இல்ல அப்படின்னு தான் நம்ம வந்து காலத்தும் கூட சண்டைக்கு போறோம். ஓகேவா? அவங்க அவங்க சூழ்நிலைக்கு அவங்க அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை நினைச்சு நம்ம பெருமைப்படும் பொழுது நாம அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்னு உணரும் பொழுதுதான் அதிர்ஷ்டம் உங்க கதவை தட்டும். கரெக்டுங்களா? நம்ம கிட்ட கிடைக்கிறதே நமக்கு அதிர்ஷ்டம் தாங்க. முதல்ல நீங்க உங்களை அதிர்ஷ்டசாலியா நினைச்சா மட்டும்தான் அதிர்ஷ்டம் வரும். நீங்களே உங்களை துரதிர்ஷ்டசாலின்னு ஒரு எழுதி வச்சுக்கிறீங்க. வீட்டுக்கு வந்துட்டு நேம் போர்டு வைக்கிற மாதிரி நான் ஒரு துரதிர்ஷ்டசாலி நீங்க எழுதி வச்சுக்கிறீங்க. அப்புறம் எப்படி அதிர்ஷ்டம் உங்களை நெருங்கி வரும்? முதல்ல நீங்க உங்களை நம்புங்க, நான் அதிர்ஷ்டசாலி தான், எனக்கு அதிர்ஷ்டம் வந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறப்போ சின்ன சின்ன விஷயம் கூட உங்களுக்கு பாசிட்டிவா தோணும். பரவாயில்லையே, நம்ம நினைச்ச மாதிரி கிடைச்சிருக்கே, பரவாயில்ல, ஒரு மணி நேரம் தானே வெயிட் பண்ணோம், இன்னும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணா போச்சு, என்ன பண்றது, சுச்சுவேஷன் இப்படி ஆயிடுச்சு, போக வேண்டிய இடத்துக்கு நம்ம லேட்டா தான் போக போறோம், அதுக்கு நம்ம வந்துட்டு என்ன பண்ண முடியும், நாளைக்கு இன்னும் கொஞ்சம் டைமிங் வந்துட்டு மேனேஜ் பண்ணிக்கலாம், இல்லை இதை இப்போ கூலா எடுத்துக்கலாம், எப்படி இருந்தாலும் ஃபேஸ் பண்ண தானே போறோம். எந்த மாதிரி எல்லாம் நம்ம எப்போ பாசிட்டிவிட்டிவா உள்ள கொண்டு போறோமோ அப்பதாங்க அதிர்ஷ்டம் அடிக்கும்.
சும்மா எல்லாத்துக்கும் புலம்பிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு அதிர்ஷ்டமும் வராது. கடைசி வரைக்கும் அந்த புலம்பல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். புலம்பாதீங்க. உங்களுக்கு இன்னைக்கு நடக்கிறதே அதிர்ஷ்டம் தான். காலையில எழுந்தது ஒரு அதிர்ஷ்டம், நம்ம குளிச்சு ரெடியானது ஒரு அதிர்ஷ்டம். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறதுக்கு மேல கிடைக்கிறது கிடையவே கிடையாது. நம்ம நினைக்கிறது ஏதோ கொஞ்சம் நடந்தாலே அது நமக்கு லக்கு தான். இந்த ஒரு விஷயத்த நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டத்தை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். எப்ப நமக்கு புரிஞ்சிடுச்சோ அப்போ நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ நீங்க ஒரு அதிர்ஷ்டசாலி தான். இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. உங்களுக்குள்ள அது ஒரு பெருமையா ஒரு கெத்தா, நான் அதிர்ஷ்டசாலிப்பா, நான் எப்படியாப்பட்டவ தெரியுமா, எனக்கு என்ன குறை இருக்கு இந்த வாழ்க்கையில, உள்ளுக்குள்ள எல்லாமே இருக்கும். நினைக்காதீங்க, அதை நினைக்கவே நினைக்காதீங்க. கெத்தா நினைங்க. இந்த வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருக்குல்ல, இப்படி வந்துட்டு கேமரா முன்னாடி பேசக்கூடிய தைரியம் எனக்கு இருக்குல்ல, நான் எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலி, நான் ஜெயிக்கிறேன், ஜெயிக்காம போறேன், யூடியூப்ல சக்சஸ் ஆகுது, ஆகும், கண்டிப்பா ஆகதான் போகுது. புரியுதுங்களா? பட் இப்போ 4 பேர் என் பேச்ச கேட்குறீங்கல்ல, எனக்கு அந்த திறமை இருக்கு, நான் நம்புறேன், நான் அதிர்ஷ்டசாலி தானே அப்படி நினைக்கிறப்போ கண்டிப்பா அதிர்ஷ்டம் வரும். ஓகேவா? ஸோ உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உண்மையிலே நீங்க அதிர்ஷ்டசாலி தானே, கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.